நேற்று thirumurugan gandhi அவர்களை நீங்க இன்டர்வியூ எடுத்திருந்தீங்க. அண்ணன் சீமான் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. உடனே அவர் இடைமறிச்சு அண்ணன் அவங்களுக்கு சீமான் அப்படின்று கேட்டிருந்தாரு.
சீமான் எனக்கு அண்ணன் தான், அதில் ஒரு நாளும் மாற்று கருத்து கிடையாது.
ம். ம்.
அண் சீமான் எனக்கு அண்ணன் தான். இது வேணா வெள்ளை பேப்பரில் எழுதி கூட தர நீங்கள் வச்சுங்க. நான் முதல் முறையாக தான் அப்போ தான் அவர் thirumurugan gandhi நான் பேட்டி எடுக்கிறேன். அப்புறம் கேட்கும் பொழுது நீங்கள் ஏன் வந்து ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒப்பிட்டு அண்ணன் சீமான் நீங்கள் எழுதிருக்கீங்கன்னு சொல்லும்போது தான் அவர் வந்து உங்களுக்கு ஒரு அண்ணனான்னு கேட்குறாரு.
ம்.
எனக்கு டக்குன்னு என்ன சொல்லுச்சுன்னா, அவர் அண்ணனானா அவர் என்ன டோனில் கேட்குறாரு, எதுக்காக கேட்குறேன்னு தெரியல.
ம்.
இல்லை நான் ஒரு மரியாதை நிமித்தமாக அண்ணன் சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் நான்.
ஆமா, பார்த்திருந்தோம். ம்.
அப்புறம் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். ஆனால் திருப்பியும் வந்து நான் அவருக்கும் சரி எல்லாருக்கும் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன், எனக்கு அண்ணன் சீமான் அண்ணன் தான், மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
thirumurugan gandhi அவர்களே நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா வணக்கம் தான் சொல்றேன், அவரே அண்ணன் சொல்லிட்டு சொல்றேன் நான்.
அண்ணன், ஆமா, பார்த்திருந்தோம்.
அதே போல அதே பேட்டியில பார்த்தீங்கன்னா அண்ணன் செல்லு பிறந்தகை அண்ணன் தான் கேட்கிறேன்.
ம்.
அப்போ அண்ணன் செல்லு பிறந்தகை அண்ணன் சொல்லும்போது அவருக்கு வந்து செல்லு பிறந்தகை அண்ணன் சொல்லிட்டு கேட்க வரல, சீமான் அண்ணன் சொல்லணும் உங்களுக்கு அண்ணன் சொல்லிட்டு கேட்க வர்றாரு.
ம். ம்.
என்னை யாருமே பார்த்தீங்கன்னா இவர் உங்களுக்கு அண்ணனா அப்படி ஒரு கேள்வி கேட்டதில்லை.
ம். ம்.
அப்போ எனக்கு அந்த மைண்ட் செட்டை நம்ம என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறது. அப்போ அவருக்கு சீமான் அண்ணன் பிடிக்கலன்றதுக்கோசம் எனக்கும் பிடிக்கக்கூடாது, சீமான் அண்ணன் வந்து உங்களுக்கு பிடிக்கலாம் எனக்கும் பிடிக்கக்கூடாதுன்ற விஷயத்துல சொல்ல வந்தாரான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
ம். ம்.
எனக்கு அந்த அந்த அவர் பேசின உடனே வந்து என்ன ஆச்சா, சீமான் உங்களுக்கு அண்ணன் கேட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுச்சு, ஒரு நம்ம தப்பா எதனா சொல்ல வரமான்ற மாதிரி.
ம்.
ஆனால் திரும்பியும் நான் தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி நூறு முறை சொல்றேன், சீமான் எனக்கு அண்ணன் தான், என்னுடைய அண்ணன் சீமான் தான், மாற்றுக்கிறது கிடையாது.